அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. I love Zamzam story telling series. Stories பொய்யான கதைகள் அல்ல, இஸ்லாமிக் ட்ரூ ஸ்டோரிஸ், உண்மையான இஸ்லாமிய வரலாறுலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நம்முடைய ஈமானிய பாடங்கள், நம்முடைய ஈமானையும் நம்முடைய நல்ல ஒழுக்கங்களையும் நாம் இன்னும் சிறப்பாக அருமையாக ஆக்கிக் கொள்வதற்கு நாம் இந்த ஸ்டோரி டெல்லிங் சீரீஸ்ல மே ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை தினமும் மூன்று நேரங்கள், எந்த நேரம் உங்களுக்கு வசதியோ அந்த நேரத்தில் கலந்து கொள்ளலாம். எல்லா நேரங்களிலும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு புது புது ஸ்டோரிஸோட இன்ஷா அல்லாஹ் நாம் பேச இருக்கிறோம். வாவ் அகாடமியோட இந்த ஸ்டோரி டெல்லிங் சீரீஸ்ல எல்லா வயதினரும், குழந்தைகள் முதல் பெரியவர்களை குடும்பமாக கலந்து கொள்ளலாம். இதை நீங்க எப்படி அடையணும் அப்படின்னா, வாவ் அகாடமி தமிழ் அப்படிங்கிறத நம்முடைய வாட்ஸ்அப் சேனலுக்குள்ள நீங்க முதல்ல ஜாயின் ஆயிடணும். அதுக்கு பிறகு அதுல லிங்க், மற்ற விவரங்கள், இன்னும் இதுக்காக போட்டிகள் இருக்குது, பிரைசஸ் இருக்குது, கிஃப்ட்ஸ் இருக்குது. இதுக்கு எந்த ஃபீஸும் இல்ல. அவசியம் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். இந்த விடுமுறை காலத்தை குடும்பமாக வாவ் அகாடமியுடைய இந்த ஸ்டோரி டெல்லிங் சீரீஸ்ல நாம் எல்லாரும் அல்லாஹை பற்றி, நபியை பற்றி, இஸ்லாமை பற்றி, இஸ்லாமிய வரலாறுகளை பற்றி படிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.